Praise the Lord. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த ஜூன் மாதம் மூன்றாம் தேதி ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களோடு இருக்கட்டும் நான் விரும்புகிறேன். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. ஒரு அழகான ஒரு வார்த்தை. ஆபிராம் கர்த்தருக்கு பயப்படுகிறவராக இருந்தார். ஆனால் அதோட கூட எதிர்கால வாழ்க்கை குறித்து ஒரு பயம் இருந்தது. தன்னுடைய குடும்பம் எப்படி இருக்க போதோ, தனக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கிறதே, ஒரு அற்புதம் நடக்காமல் இருக்கிறதே, என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு கவலை ஆபிராமுக்கு இருந்துச்சு. கர்த்தர் தனக்கு பயப்படுறவர்களை பார்த்து பயப்படாதே என்று சொல்லுகிறார். அவருக்கு பயப்படக்கூடாது என்று சொல்லவில்லை. எதிர்கால வாழ்க்கையை குறித்துதான பயத்தை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம் என்று தான் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாம் மகிமைப்பட்டோம். நாம் கூட அநேக நேரங்களில் எதிர்கால வாழ்க்கையை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல? பணத்துக்கு என்ன பண்ண போகிறேன், தேவைக்கு என்ன பண்ண போகிறேன், அடுத்தது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுத்த உண்மை அப்படின்னு சொன்னால் எதிர்கால வாழ்க்கையை குறித்து கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார். ஆமாங்க, பயப்படாதீங்க. ஒரு வருஷம் முழுக்க படிச்சுட்டு எக்ஸாம்க்கு ஆயத்தமாக இருக்கிற அன்பு பிள்ளைகள் எல்லாரும் அந்த மூன்று மணி நேரத்தை குறித்து ஒரு பெரிய பயம் இருக்கும். ஆனால் வருஷம் ஃபுல்லாக படிச்சிருக்கிறாங்க, என்ன கொஸ்டின்ஸ் வரப்போதோ, எப்படி எழுத போகிறோமோ என்ற ஒரு பயம் இருக்கும். திருமணம் ஆகாத ரொம்ப வருஷமாக காத்திருந்த ஒரு பெண்ணாக இருக்கட்டும், இல்லை ஒரு பையனாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி நம்ம வாழ்க்கை ஓடப்போகுது, எப்படி நம்ம கல்யாணம் மட்டும் சமாளிக்க போகிறோம் தெரியலையே, ஒரு பயம் இருக்கும். பேரண்ட்ஸுக்கு பிள்ளைகளை குறித்துதான பயம் இருக்கும். அவங்களுக்கு டைமிங்கு டைமிங்கு சாப்பாடு கொடுக்கணும், தேவைகளை சந்திக்கணும், அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் ஒரு நல்ல லைஃப்பை செட்டில் பண்ணி வைக்கணும், ஒரு பயம் இருக்கும்.
எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் ஒரு பயம் இருக்கிறது, பயம். ஆனால் அந்த பயம் இருக்கிறதே என்பது அதை குறித்தே நம்ம கலங்கிட்டு இருக்காம ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம் பாருங்க. சரி, நான் முயற்சி பண்ணுறேன், நான் இவைகளுக்கு ஒரு அற்புதத்துக்காக முயற்சி பண்ணுறேன் என்று சொல்லி முயற்சி பண்ணுகிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதே வேளையில் ஆண்டவர் மேலே பக்தியோட பாரத்தை வைத்து ஒரு ஏக்கத்தோட அவருடைய சமூகத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா என்று சொல்லி காத்திருக்கும் போது ஆண்டவரே பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. வேடிக்கையாக சொல்லுவாங்க. ஒரு பெரியவர் எக்ஸாம்க்கு ஆயத்தமாக இருக்கிற ஒரு பையன்கிட்ட பேசிக்கிறார். தம்பி, எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டியா? ஆமாம் அங்கிள். சரி வா, உனக்கு எப்படி எக்ஸாம் எழுதணும்னு சொல்லித்தரேன். சொல்லுங்க அங்கிள். மூணு மணி நேரம் எக்ஸாமு. முதல் ஒரு மணி நேரம் பத்து மார்க்கு கொஸ்டின் எழுது, அடுத்த ஒரு மணி நேரம் அஞ்சு மார்க்கு கொஸ்டின் எழுது, அடுத்த அரை மணி நேரம் ரெண்டு மார்க்கு கொஸ்டின் எழுது, அடுத்த அரை மணி நேரம் ஒரு மார்க்கு கொஸ்டின் எழுது. ஓகேவா? இதில் தான் உனக்கு சந்தேகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அந்த பையன் சொல்கிறான், சரி சார், சரி அங்கிள், மூணு மணி நேரமும் நான் கொஸ்டினே எழுதிக்கிட்டு இருந்தால் எப்போ ஆன்சர் எழுதுறது? இப்படி தாங்க நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நம்ம புரிஞ்சிக்கிற பக்குவம் சரியாக இல்லை. நம்ம சில நேரங்களில் நம்ம எப்படியெல்லாம் இருக்கிறோம், எதிர்காலத்தை குறித்தான ஒரு பயத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நீ பயப்படாதே என்று ஆரம்பித்த ஆண்டவர் கடைசியில் அந்த அதிகாரத்தை முடிக்கும்போது சொல்றாரு, அந்த ஆபிராமோட கர்த்தர் உடன்படிக்கை பண்ணிக்கிறார். உன் ஜனங்கள் வெளியே புறப்பட்டு போவார்கள், பரம கானானை சுதந்திர கொள்வார்கள், இப்படி ஆசுதங்கமாக இருப்பார்கள் என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல ஒரு நிவர்த்தியான ஒரு ஆசத்தை கர்த்தர் கொடுத்து முடிக்கிறார். எவ்வளோ பெரிய சந்தோஷமான நியூஸ் பார்த்தீங்களா? உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஆசுதமாக இருப்பீங்க, பயப்படாதீங்க. கர்த்தருக்கு மட்டும் பயப்படுங்க, உலக காரியங்களை குறித்து பயப்படாதீங்க. குடும்ப வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோன்னு பயப்படாதீங்க. எப்படி இந்த வியாதியிலிருந்து மீட்க போ மீட்க போகிறோம் பயப்படாதீங்க. எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து ஓவர் கம் பண்ண போகிறோம் பயப்படாதீங்க. நீங்கள் ஆண்டோடைய பிள்ளையாக இருக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக உங்களை கண்டு பயந்து ஓடி போய்விடும். உங்கள்கிட்ட நெருக்கி இருக்கிற அந்த கடன் பிரச்சனை உங்களை கண்டு அது பயந்து அதுவே ஓடி போயிடும். என்ன அப்படி நடக்குமான்னு பார்க்குறீங்களா? நடக்குங்க. நம்ம ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கிற வரைக்கும், நான் கர்த்தருக்கு பயப்படுகிற வரைக்கும், என்னை கண்டு எதிர்த்து நின்ன சகல பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாய் ஆகிவிடும். நம்புறீங்களா? இயேசுவின் நாமத்தில் நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, ஆபிரகாமுக்கு ஆபிராமுக்கு அப்பா நீ பேசினீரப்பா, நீ பயப்படாதே என்று சொன்னீங்களே, இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் எதிர்கால வாழ்க்கை குறித்து ஒரு பயத்தோடு இருக்கிறாங்கப்பா. இன்னும் வரன் கிடைக்கலன்னு ஒரு பயம், இன்னும் நல்ல ஒரு ஜாப் கிடைக்கலன்னு ஒரு பயம், எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோன்ட்டு ஒரு பயம், ஒரு ஒரு ஓரமாக சந்தோஷமாக சாப்பிட்றத போல இருக்கிறாங்க, நல்லா தூங்குவதை போல இருக்கிறாங்க. மிட் நைட்டில் ஏந்திரிச்சிட்டா என்ன செய்யறதுன்னு தெரியலையே, அடுத்தது பணத்துக்கு என்ன பண்ண போகிறோம், குடும்பத்தை எப்படி ரன்னிங் பண்ண போகிறோன்னு தெரியலையே, எதிர்கால வாழ்க்கை எப்படி ரன்னிங் பண்ண தெரியலையே என்று சொல்லி பயத்தோடு இருக்கிறாங்கப்பா. இவங்க எல்லாத்துக்கும் கர்த்தர் அற்புதம் செய்யுங்க. ஆபிரகாமுக்கு அற்புதம் செஞ்சீங்களே, உடன்படிக்கை பண்ணீங்களே, உம்முடைய பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். இவருடைய வேண்டுதல்கள் இந்த நாளில் பெரிய காரியங்கள் காண அருள் புரிவீராக. ஆமேன், ஆமேன்.